எல்லாருக்கும் ஒரு பெரிய hi. Welcome back to Shiny Soul channel. மகாவிஷ்ணுவோட தசாவதாரங்கள் பற்றி ஒரு சின்ன தொகுப்பை நம்ம முதல் வீடியோவில் பேசியிருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வாங்க. பெருமாளோட தசாவதாரத்தில் முதலும் முக்கியமான அவதாரமான மச்சாவதாரம் பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஷ்ணு பகவானோட 10 அவதாரத்திலேயே மிக முக்கியமான மிக சிறப்பு வாய்ந்த அவதாரமாக இந்த அவதாரத்தை சொல்கிறாங்க. ராமர், கிருஷ்ணர்னு பல அவதாரங்கள் இருந்தாலும் அந்த எல்லா அவதாரங்களும் எடுக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது இந்த மச்சாவதாரம் தான். அப்படி என்ன இந்த மச்சாவதாரத்தில் சிறப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக தொடர்ந்து பாருங்கள். படைக்கும் கடவுளான பிரம்மன் அவர்கள் ஒரு சமயத்தில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் ஐக்ரீவன் எனும் குதிரை முகம் கொண்ட அரக்கன் அவர்கிட்ட இருந்து 4 வேதங்களையும் திருடி சென்று கடலுக்கடியில் மறைச்சு வச்சிருக்காரு. 4 வேதங்கள் அப்படின்றது ரிக், யஜூர், சாமா, அதர்வனா. இந்த வேதங்கள் உலகத்தில் அறத்தை நிலைநாட்டுறதுக்கு ரொம்பவே முக்கியமான வேதங்கள். இந்த வேதங்கள் இல்லாமல் உலக அறத்தையும் நிலைநாட்ட முடியாது, படைப்பு தொழிலையும் பிரம்மன் அவர்கள் செய்ய முடியாது. இந்த சூழ்நிலையில தான் அந்த அரக்கன் வேதங்களை எடுத்துகிட்டு போய் கடலுக்கடியில் மறைச்சி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மிக விரைவில் உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரளயம் வரப்போகிறதாகவும் இருக்குது. இந்த வேதங்களை அந்த அரக்கன்கிட்டேருந்து மீட்டெடுத்து கொடுக்கறதுக்கும் உலக மக்களை இந்த மிகப்பெரிய பிரளயத்திலேருந்து காப்பாற்றுறதுக்கும் எடுக்கப்பட்ட அவதாரம் தான் மச்ச அவதாரம். கிருத அல்லது சத்தியயுகத்தில் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு மன்னர் பெயர் சத்தியவிரதன். அவர் திராவிட நாட்டு மன்னர். அது மட்டும் இல்லாமல் தீவிர விஷ்ணு பக்தர். அவர் பெருமாளை நோக்கி மிகப்பெரிய தவம் எடுக்கிறாரு. அந்த நேரத்தில் அவர் முன்னாடி தோன்றிய விஷ்ணு பகவான் அவர்கள் இன்னும் 7 நாளில் மிகப்பெரிய பிரளயம் வரப்போகிறதாகவும் ஆழி பேரலையாலையும் சூழல் காற்றினாலையும் இந்த உலக மக்களை அழிய போகிறதாகவும் அவர்கிட்ட சொல்கிறாரு. அந்த சூழ்நிலையில் உலகத்தை காப்பாற்றுறதுக்கு தான் ஒரு பெரிய படகை அனுப்புவேன், அதில் எல்லா உயிரினங்களின் ஒரு மாதிரியை ஏற்றிக்கொண்டு நீ வரணும், நான் உனக்கு துணையாக இருப்பேன் அப்படின்னு மன்னர்கிட்ட சொல்லிட்டு அவர் மறைஞ்சிட்றாரு. அதன்படி அந்த பிரளய நாள் வரும்போது கடும் சூழல் காற்று ஆழி பேரலைகள்னால உலகம் உயிரினங்கள் எல்லாமே அழியிற தருணம் வரும்போது கடவுள் மச்சாவதாரம் எடுத்து, அதாவது மீன் போன்ற பாதி மனிதன் பாதி மீன் போன்ற அவதாரம் எடுத்து அவர் சொன்னபடியே படகுல சத்தியவிரதனை அமிச்சு உலகத்தில் உள்ள உயிரினங்கள் எல்லா மாதிரியுமே ஏற்றிக்கொண்டு வந்தார். அந்த சூழல் காற்றினால படகு கவிழாமல் இருக்கிறதுக்கு அவர் மீன் வடிவில் இருந்து அந்த படகுக்கு துணையாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த அயக்ரீவன் என்ற அரக்கன் கிட்ட இருந்து வேதங்களையும் மீட்டெடுத்து பிரம்மன் கிட்ட கொடுத்துருக்காரு. இதன் மூலியமாக பிரம்மன் அவர்கள் தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து அந்த வேதங்களையும் பெற்று உலக உயிரினங்களை அழிவிலிருந்து காப்பாற்றுறதுக்கும் ரொம்பவே இந்த மச்சாவதாரம் உதவியாக இருந்ததை உணர்ந்திருக்காரு. இப்போ புரியுதா? உலகத்தில் மனித உயிர்கள் இன்றைக்கும் வாழ்கிறதுக்கு காரணமாக அமைந்ததே இந்த மச்சாவதாரம் தான்.